நற்பவி. ஹலோ மக்களே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகா வேல்மாறல் மந்திர பூஜை பண்றேன். அந்த பூஜையினுடைய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு எல்லாமே டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன் மக்களே. நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேல்மாறல் பூஜை செய்யறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் வருது. எனக்கு வந்து ஃபோன் கால் பண்ணி நீங்க கேக்குறீங்க, அதுல எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு மக்களே. அதாவது மாதவிடா ஆயிட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறீங்க. ஆனா மாதவிடா ஆயிட்ட பிறகு அந்த மூணு நாள் மட்டும் நம்ம வந்து வேல்மாறல் பூஜை பண்ண தேவையில்லைங்க. அந்த தெய்வத்துங்க கிட்டயே நம்ம போக கூடாது. நாம வந்து வீட்டுல இருந்து அந்த தெய்வத்தை நினைச்சு அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து வேல்மாறலை தனியா மனசுக்குள்ளவே படிக்கலாமே தவிர வெளிப்படையா வாயை திறந்து சொல்லக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த வேலுடைய பவர் அப்படி இருக்கு, புரியுதுங்களா? இப்ப ஒவ்வொரு வேல்மாறல் நான் பதிகம் படிக்க படிக்க பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமான அர்த்தங்கள் அதுல இருக்கு மக்களே. அதனுடைய அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துதான் நான் உங்களுக்கு வந்து இந்த வேல்மாறலை நடத்துறேன். நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்க. நான் இப்ப ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஃபுல்லா வேல்மாறனுடைய பதிகத்தை நான் உங்களுக்கு அப்படியே படிச்சு காட்டுறேங்க. நான் தினமும் வேல் பூஜை நடத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த வேல்மாறல் படிக்காதே இருக்க மாட்டேன் மக்களே. அந்த வேல்மாறல் படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மத்த வேலை செய்வேன் மக்களே. ஆனா எனக்கு வந்து அது படிக்க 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 அந்த முருகப்பெருமான் ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்குறாரு. அதை நான் வந்து என்னுடைய உள் உணர்வுல நான் உணர்றேன். அதை நான் உங்களுக்கு பகிர்றேன். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Triple Star channel subscribe பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.